மக்கள் இந்த பரபரப்புக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்றது பெருமைதான். ஏன்னா நமக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வருது. இப்போ இந்த கூட்டத்திலே நம்ம உட்கார்ந்துருக்கும் போது திடீர்னு பிரதமர் நம்மளை கூப்பிடுறாரு, முதலமைச்சர் வேற கூப்பிடுறாரு. திட்டக்குழுவுக்கு என்ன செய்யறதுன்னு நம்மகிட்ட தான் ஐடியா கேட்குறாங்க. நம்ம சொல்ற யோசனையை கேட்டுதான் நாடே நடக்க போகுது. அவ்வளவு பரபரப்பாக நம்ம ஆயிட்டோம் பாருங்க. அதனால பொதுமக்கள் வந்து உட்கார்ந்து கேட்கறதெல்லாம் படு மோசமாக குறைஞ்சி போச்சு. அப்படியே எங்கள் பட்டிமன்றங்கள்லாம் இந்த இதில் வந்து கேட்டாங்கன்னா முன் வரிசையில் உட்காந்து அலோ அலோன்னு கத்திட்டு இருப்பாரு. நாங்கள் ஏற்கனவே இதில் அலோ அலோன்னு கத்திட்டு இருக்கோம். ரெண்டு அலோவும் முட்டும். இந்த சுற்றுலா தலங்கள் எல்லாம் ஒரு மோசமான திசைக்கு போகுது. அதுக்கு ஒரு பெரிய காரணம் அது. நல்லா சாப்பிட்டுட்டுன்றது உங்களுக்கு என்னன்னு புரியுது இல்லையா? இது இல்லை, அப்புறம் போய் நிக்கிற அந்த தண்ணியில அப்பதான் குளிச்ச மாதிரி இருக்குமா. உலகத்திலே குடிச்ச மாதிரியும் இருக்கணும், குளிச்ச மாதிரியும் இருக்கணும்னு நம்பி வர்ற ஒரே ஊர் எது? குற்றாலம் தான். நம் பொறுப்பு. முக்கியமா பள்ளி பிள்ளைகளை அழைச்சிட்டு வாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு வயசு 1.5 வயசு குழந்தை கையில ஒரு தட்டுல வச்சு ஒரு பஜ்ஜி கொடுக்குறாங்க. பாத்தீங்களா? யார் யா பார்த்தது? ஒருத்தர் பார்க்காத மாதிரி. அந்த குழந்தை அந்த பஜ்ஜியை சாப்பிடாம எடுத்து காதுல வைக்குது. அதாவது ஒரு பஜ்ஜியை பார்த்த உடனே நமக்கெல்லாம் நாக்குல எச்சி ஊறும். ஆனா இந்த தலைமுறை குழந்தை அதை மொபைல் போன்னு பாக்குது. எங்க போகுது? ஏன் இத்தனை சமூக பிரச்சனைகள் பெருகி இருக்கிறது? இளம் பிள்ளைகள் ஏன் தரிகட்டு போகிறார்கள்? ஒரு பகுதியினர் அவர்கள் ஏன் பெற்றோருக்கோ ஆசிரியருக்கோ அடங்கி போகாமல் விலகி போகிறார்கள்? பெரும் காரணம் சமூக ஊடகங்களும் இன்றைக்கு கையில் இருக்கிற கைபேசி என்கிற மொபைலும் தான். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? உண்மையா இல்லையாங்க? ஒரு பச்சை குழந்தை பஜ்ஜியை தூக்கி காதுல வைக்குதுன்னா எங்க போய்கிட்டு இருக்கு இந்த நாடு? இந்த சூழலில் தான் நாம என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? வாசிக்கிற பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வரணும். நீங்க எல்லாரும் வீட்டில் பிரம்மாண்டமா வீடு கட்டினவங்க இருப்பாங்க, சாதாரணமா ஒரு பெட்ரூம் 2 பெட்ரூம் கட்டினவங்க இருப்பாங்க, வாடகைக்கு குடியிருக்கிறவங்க இருப்பாங்க. நம்ம வீடுகளில் மறக்காம இருக்கிற இடங்கள்ல ஒன்று கழிப்பறை, குளியலறை, படுக்கையறை, சமையலறை. ரொம்ப கொஞ்சம் சிந்திக்கிற மக்கள் பூஜை அறைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. ஆனா படிப்பறை என்று வசதி படைத்தவர்கள் கூட வைப்பது இல்லை, வைக்கிறது இல்லை. வாசிக்க ஒரு இடம் வேண்டும். டிவி பார்க்க ரூம் வச்சிருக்கிறோம், ஆனா வாசிக்க ஒரு இடம் வேண்டும் என்று பெரும்பகுதி மக்கள் நினைப்பதில்லை. எப்போது அந்த சிந்தனை வருகிறதோ அப்போது ஒவ்வொரு வீடும் ஒரு சின்ன நூலகமாக மாறும். அந்த காலம்தான் மொழியின் பொற்காலம், பொற்காலம் தமிழுக்கு பொற்காலம். அதனால நீங்க கொஞ்சம் உற்சாகமா இருந்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் பேசுவேன். ஏன்னா நான் பல மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கேன். இந்த காலத்துல பயணம் பண்ற மாதிரி பெரும் கஷ்டம் எதுவும் இல்லை. அதுவும் நான் தெரியாதனமா இந்த தென்காசிக்கு அவுட்டர்ல ஒரு ரோடு போகுது பாருங்க, இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டுறாங்களே, அதுல போயிட்டோம். மனுஷன் போக முடியாது. உங்களுக்கு யாராவது எதிரி கிதிரி இருந்தானா அவன் அந்த ரோட்ல அனுப்பி விடுங்க, அவன் அப்படியே செங்கோட்டை தாண்டி போய் ஒண்ணுமில்லாம போயிடுவான். எவ்வளவு சமூக மக்கள் பொறுமையானவங்க தெரியுமா? நம்ம மக்களுக்கு உள்ள ரொம்ப பொறுமை இருக்கு. ரோடே சரியில்லைனாலும் 3 வருஷமா அந்த பாலம் கட்டலைனாலும் 3 வருஷமும் முனைக்கிட்டே போற அளவு பொறுமை மிக்கவர்கள் நம்ம மக்கள் தான். ஏன் நான் வெளியூருக்காரன், எனக்கு இந்த ரூட்ல போகணும்னு தெரியாது. இந்த கூகுள்னு ஒன்று வந்திருக்குல்ல, அதை போட்டு விட்டா அது அந்த முட்டு சந்தில் கொண்டு போய் விட்டுருச்சு. நீங்க பாக்குறீங்களா இல்லையா? போன வாரம் கேரளால ஒரு கலைக்குழு ராத்திரி பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த கலைக்குழு மழை நேரத்தில் பயணம் பண்ணியிருக்காங்க. கூகுள் வழியே போயிருக்கா, அது ஒரு பெரிய பள்ளத்துல வண்டி கவிழ்ந்து 2-3 பேர் இறந்து போனாங்க. அதனால கூகுள் சொல்றது மேப் சொல்றதெல்லாம் நம்பிராதீங்க. அதுக்கு முதல் உதாரணம் நான் இன்னைக்கு பட்ட பாடு. நான் பாட்டுக்கு தென்காசிக்குள்ள வந்து 4 ஜனங்களை பார்த்துட்டு போயிருப்பேன். பூரா சிமெண்ட் பிளாக்கை பார்த்து போகவே முடியலை. அந்த இடத்த கடக்கிறதுக்கு எனக்கு ஏறக்குறைய 20 நிமிஷம் ஆச்சு. அப்படி சிரமம் மிக்க பயணம் பண்ணி வந்திருக்கிறோம். ஒரு காரணம் உங்களையெல்லாம் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் தான்.
இவ்வளவு மக்கள் இந்த பரபரப்புக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்றது பெருமைதான். ஏன்னா நமக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வருது. இப்போ இந்த கூட்டத்திலே நம்ம உட்கார்ந்துருக்கும் போது திடீர்னு பிரதமர் நம்மளை கூப்பிடுறாரு, முதலமைச்சர் வேற கூப்பிடுறாரு. திட்டக்குழுவுக்கு என்ன செய்யறதுன்னு நம்மகிட்ட தான் ஐடியா கேட்குறாங்க. நம்ம சொல்ற யோசனையை கேட்டுதான் நாடே நடக்க போகுது. அவ்வளவு பரபரப்பாக நம்ம ஆயிட்டோம் பாருங்க. அதனால பொதுமக்கள் வந்து உட்கார்ந்து கேட்கறதெல்லாம் படு மோசமாக குறைஞ்சு போச்சு. அப்படியே எங்கள் பட்டிமன்றங்கள்லாம் இந்த இதில் வந்து கேட்டாங்கன்னா முன் வரிசையில் உட்காந்து அலோ அலோன்னு கத்திட்டு இருப்பாரு. நாங்கள் ஏற்கனவே இதில் அலோ அலோன்னு கத்திட்டு இருக்கோம். ரெண்டு அளவு முட்டும். எனக்கு ஒரு சில விஷயங்களை இந்த ஊரை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னமும் பொதிகை அந்த சொல் இருக்கு பாருங்க, அதை இப்போ தூர்தர்ஷன்லேருந்து எடுத்துட்டாங்க. அது என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. முன்னாடியெல்லாம் பொதிகை தொலைக்காட்சின்னு தான் இருந்தது தூர்தர்ஷன். அதை வந்து டிடி தமிழ்ன்ட்டாங்க. டிடி தமிழோ ஓடி தமிழோ. பொதிகைன்றது எவ்வளவு பாரம்பரியமான ஒரு சொல் இல்லை. அந்த காலத்தில் திருவிளையாடல்னு ஒரு சினிமா வந்தது. அதில் ஒரு பாட்டு இருக்கும், உங்களுக்கு நினைவு இருக்கா யாருக்காவது? ஒருத்தருக்கு ஞாபகம் இல்லை. திருவிளையாடல் சிவாஜி கணேசன் நடிச்சார், அதான் தெரியுமா? சிவாஜி கணேசன் ஒரு நடிகர் இருந்தார். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், தேவிகா குளிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். உலகத்திலேயே அந்த மாதிரி அன்னம் தண்ணீர் பீச்ச குளிச்ச ஒரே அம்மா தேவிகாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காட்சி எப்பயாவது யூடியூப்ல போய் பாருங்க. பொதிகையிலிருந்து தான் மூலிகை வளம் இருக்கிறது. உலகம் முழுக்க சித்த மருத்துவம் வாழ்கிறது என்றால் அதற்கு பெரிய காரணம் பொதிகை மலை. எங்களை மாதிரி ஆளுகளுக்கு, வெளியூர்காரங்களுக்கு குளிக்கிறதுக்கான இடம் குற்றாலம். நம்ம வந்து குளிக்கும்போது கல் வந்து விழுந்துருது. நம்ம நேரம் நச்சுன்னு ஒரு கல் விழுந்து இனிமே வருவியா? அப்புறம் இந்த சுற்றுலா தலங்கள் எல்லாம் ஒரு மோசமான திசைக்கு போகுது. அதுக்கு ஒரு பெரிய காரணம் அது நல்ல சாப்பிட்டுட்டுன்றது உங்களுக்கு என்னன்னு புரியுது இல்லையா? இது இல்லை, அப்புறம் போய் நிற்கிறான் அந்த தண்ணியில. அப்பதான் குளிச்ச மாதிரி இருக்குமா. உலகத்திலே குடிச்ச மாதிரியும் இருக்கணும், குடிச்ச மாதிரியும் இருக்கணும்னு நம்பி வர்ற ஒரே ஊர் எது? குற்றாலம் தான். குடிச்ச மாதிரியும் இருக்கும், குடிச்ச மாதிரி இருக்கும். நான் 1976, 75 அதுக்கு முன்னாடியே கூட இங்க வந்திருக்கிறேன். அன்றைக்கு பார்த்த தென்காசி, அன்றைக்கு பார்த்த குற்றாலம் இல்லை இது. குளிர் ஆட்டி தள்ளும். இன்னைக்கு எல்லாமே காலநிலை மாற்றம். ஒரே ஒரு விஷயம் இந்த ஊரு மாறி இருக்கிறது என்னன்னா, நிறைய கடைகள், வணிக வளாகங்கள் பெருகி இருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோஹோன்ற நிறுவனம் ஒரு பெரிய காரணம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்டீரியரா அல்லது எல்லைப்புறத்தில், ஏறக்குறைய தமிழகத்தின் எல்லைப்புறத்தில் இதுவும் ஒன்று, பக்கத்தில் கேரளா இருக்கு. இவ்வளவு தள்ளி இருக்கிற நெல்லை தமிழ் பேசுகிற சீமையில ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம் வந்திருக்கிறது என்பது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இந்த தலைமுறைக்கு அது நல்லது. இவ்வளவும் பேசிட்டு எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கு, உருவு கண்டு எழாமை வேண்டும். யாராவது ஒருவர் இங்க இருக்கிறவங்க மீதியை சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த குறள் அதிகம் கேள்விப்படாத குறள். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெருந்தேர் அச்சாணி அன்னார் உடைத்து. இதுதான் அந்த குறள். அதுல இருந்து ஒரு சின்ன வரியை எடுத்து கொஞ்ச நேரம் உங்களோட பேசலாம். இன்னொரு 15-20 நிமிஷம் பேசலாமா? என்னங்க, 1 hour பேசலாம். அப்பா, இது மாதிரி பட்டிமன்றத்தில் எனக்கு இது ஐயா கொடுக்க மாட்டேங்கிறார். முடிஞ்ச அளவு பேசலாம். நிறைய இலக்கிய உதாரணங்களை எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த கூட்டத்துல அது எவ்வளவு எடுக்கும்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயம்தான் அது. தோற்றத்தை வைத்து யாரையும் குறைவாக மதிப்பிடாதே, இதுதான் அதுக்கு விஷயம். தோற்றத்தை வைத்து யாரையும் குறைவாக மதிப்பிடாதே. இப்ப தென்காசியில தேர் இருக்கா? இருக்கா? கைலாசநாதர் கோவில், காசி விஸ்வநாதர், சாரி, காசி விஸ்வநாதர் கோயில் தேர் மேல சுவாமி புறப்பாடாகி அங்க வரும்போது எதை நீங்க பாப்பீங்க?
விக்கிரகத்தை பார்ப்பீங்க, சுவாமி மூர்த்தத்தை பார்ப்பீங்க, தேர் அலங்காரத்தை பார்ப்பீங்க, அதன் கம்பீரத்தை பார்ப்பீங்க. அவ்வளவு உயரமா இருக்கே, இது எப்ப நகர்ந்து எப்ப நிலைக்கு வரும்னு பார்ப்பீங்க. முடிஞ்சா நம்ம கையும் அந்த வடத்துல வச்சிடணும்னு ஆசைப்படுவீங்க. அதானுங்க செய்வீங்க. நம்ம தள்ளி அது போகுது, இந்த வடத்தை தூக்கவாது முடியுமா? ஆனா ஊர் கூடி தேர் இழுத்தல்னு நம்ம ஊர்ல சொல்லியிருக்கிறாங்க. நானும் ஒரு விரல் வைப்பதால், என்னை போல் 4000 பேர் வைப்பதால் மாபெரும் தேர் நகர்கிறது இல்லையா? அதானங்க அதுக்கு அர்த்தம். எப்போது எந்த திட்டமும் எல்லாரும் இணைந்து ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக இயங்குகிறார்களோ அப்போதுதான் தேசத்தில் அது நடக்கும் என்பதற்கு உதாரணம் தான் நம்ம ஊர் தேர். அவ்வளவு பெரிய தேர் சுற்றி வரும்போது யாராவது ஒருத்தராவது அதுக்கு ஒரு அச்சாணி இருக்கும்ல, தேர்காலுக்கு ஒரு அச்சாணி, அதை பார்த்துருப்போமா? வேற வழியே இல்லை, சாமி தெரியலன்னா அதை பார்த்துருப்போம். ஆனா வள்ளுவர் யோசிக்கிறாரு, ஒருவர் தோற்றத்தை கண்டு நீ தவறாக எடை போடாதே, ஏனென்றால் அவ்வளவு பெரிய தேருக்கு கூட ஒரு சின்ன அச்சாணி தான் பாதுகாப்பாக நகர வைக்கிறது என்றால் இந்த சமூகத்தில் ஒவ்வொருவரும் முக்கியமானவரே. இதுதான் இந்த தலைப்பு.
உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர், ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை களநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர், ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை களநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை கரநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை கரநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை கரநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை கரநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை கரநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர்.
கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை களநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை களநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லா தவர் முயூவ விளக்க உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர். ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவர். கலைஞர் விளக்க உரை. கல்லாதவர்களை களநிலத்திற்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள்.